மக்களவை துணை சபாநாயகரும் அதிமுக முக்கிய நிர்வாகியுமான தம்பிதுரை டெல்லியில் நமது செய்தியாளர்களுக்கு பிரத்யேக பேட்டி அளித்து வருகிறார். அதன் நேரலையை இனி தொடர்ந்து பார்க்கலாம்.
ஒரு கோடியே ஐம்பதாயிரம் தொண்டர்களை கழகத்தில் இணைத்து ஒரு மாபெரும் இயக்கத்தை உருவாக்கியிருக்கிறார்கள். அதோடு தன்னுடைய கால வாழ்நாள் முழுவதும் பல சோதனைகளை சந்தித்து தன்னுடைய உடலையெல்லாம் வருத்தி நல்ல ஒரு ஆட்சியை மீண்டும் தந்திருக்கிறார்கள். ஆகவே இந்த ஆட்சியை காப்பாற்றுவதும் அம்மா அவர்கள் என்ன கனவு கண்டார்களோ அந்த திட்டங்களை செயல்படுத்துவதுதான் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்தினுடைய கொள்கை, எண்ணம். இதுதான் கழக தொண்டர்கள் எதிர்பார்க்கிறார்கள், தமிழக மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். அந்த அடிப்படையில் இந்த அரசை சிறந்த செல்வது எடுத்து செல்வதற்காக முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரியும், பல்வேறு பிரச்சனைகள் ஆங்காங்கே ஏற்பட்டது. அந்த பிரச்சனைகள்லாம் ஒன்று ஒருமைப்படுத்துவதற்காக, ஒற்றுமை கொண்டுவதற்காக பல்வேறு தரப்பிலே பல முயற்சிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. நான் கூட பல கட்டங்களிலே தொண்டன் என்ற முறையிலே நான் என்னுடைய கருத்துக்களை வெளிப்படுத்தியிருக்கிறேன். அனைவரும் ஒன்றுபட வேண்டும், ஒன்றுபட்டு கழகத்தையும் ஆட்சி நடத்தி செல்ல வேண்டும் என்று. இதன் அடிப்படையில் நாங்கள் திரு ஓபிஎஸ் அவர்களை இந்த முயற்சியில் ஈடுபட வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்திருக்கிறோம். அவரும் அதில் செய்வார் நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது, ஒற்றுமைப்படுத்துவதற்காக. இந்த நேரத்திலே நேற்று நீங்கள் சொன்னது போல மூத்த அமைச்சர்களும் பிறகு சட்டமன்ற உறுப்பினர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் சேர்ந்து இந்த ஒற்றுமையை எடுத்து செல்வதற்காகவும், அதே நேரத்தில் கழக தொண்டர்கள் என்ன எதிர்பார்க்கிறார்களோ, இந்த நாட்டு மக்கள் என்ன எதிர்பார்க்கிறார்களோ அந்த உணர்வுகளுக்கு மதிப்புக்கு மதிப்பு அளிக்கும் வகையில் சிலருடைய, சொல்லப்போனால் தினகரன் போன்றவர்களுடைய தலையீடு இருக்கக்கூடாது என்ற ஒரு வேண்டுகோளை வைத்திருக்கிறார்கள். இப்படி ஒரு மக்களுடைய எண்ணமும் உணர்வும் இருக்குமேயானால் அதற்கு டிடி அவர்கள் அவர்களும் ஒத்துழைப்பார் நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. காரணம், பல்வேறு பேட்டிகளை அவர் சொல்லும் பேட்டிகள் தரும்பொழுதெல்லாம் எல்லோரும் சேர்ந்து இந்த ஒரு உணர்வை வெளிப்படுத்தினால் கழகத்தினுடைய வளர்ச்சிக்காகவும் இந்த ஆட்சியின் அம்மாவுடைய ஆட்சி தொடர்வதற்காகவும் நாங்கள் தியாகம் செய்ய தயாராக இருக்கிறோம், ஒத்துழைப்பு தயாராக பேட்டி தந்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் அவர்கள் இதற்கு ஒத்துழைப்பார் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது.
சார், இப்போ இந்த இப்போ வந்து தினகரனையும் சசிகலா அவர்களையும் கட்சியை விட்டு ஒதுக்கி வைப்பதற்காக முடிவு செய்யப்பட்டுவிட்டது. ஓபிஎஸ் அவர்கள் முன்வைத்த முக்கியமான கோரிக்கை இதுதான். அதனைத் தொடர்ந்து ஜெயலலிதா மரணம் தொடர்பாக நீதி விசாரணை வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை முன்வைத்தார். தற்பொழுது முதல் கோரிக்கை ஏற்கப்பட்டது. தற்பொழுது ஜெயலலிதா மரணம் தொடர்பாக நீதி விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கையையும் உங்கள் அணி தற்பொழுது ஏற்றுக்கொள்ளுமா?
இல்லைங்க, யாரையும் ஒதுக்கி வைக்கிறது செய்கிறன்றது ஒரு பிரச்சனை நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஏனென்றால் இந்த இயக்கம் வளர்வதற்கும் ஆட்சி அமைப்பதற்கும் புரட்சி தலைவி அம்மாவோட உறுதுணையாக இருந்தவர்கள் டிடி தினகரன் குடும்பமானது. அதை மறந்துவிடக்கூடாது.
ஆனால் அதே நேரத்தில் இப்பொழுது தமிழ் மக்களினுடைய உணர்வு இப்படி இருக்கிறது என்றால், இந்த ஆட்சி காப்பாற்றப்பட வேண்டும் என்றால், இந்த உணர்வு உண்மையிலே இப்படி இருக்கும் என்றால் டிடிவி ஒத்துழைப்பான நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. காரணம், அவர்களும் பல காலகட்டங்களில் அம்மாவுடன் இருந்து பல கஷ்டங்களை பட்டு இந்த இயக்கத்தை வளர்த்தவர்கள், இந்த ஆட்சியை கொண்டு வந்தவர்கள். ஆகவே இதை அந்த இயக்கத்தை காப்பாற்றுவதும் இந்த ஆட்சியை காப்பாற்றுவதும் அவர்கள் கையிலும் இருப்பதின் காரணமாக மக்கள் உணர்வுக்கு கழக தொண்டருக்கு மதிப்பளித்து செயல்படுவார் நம்பிக்கை இருக்கிறது. ஆகவே இது யாரும் ஒதுக்குவதோ செய்வதோ இல்லை. இவர் அவர் யாருக்கும் சொந்த நலன் ப பலனை பெற்றுக்கொண்டோ கருத்துக்களை பெற்று கிடையாது. ஒரே கருத்து, கழகம் ஒன்றுபட வேண்டும், இரட்டையிலை மீட்க வேண்டும், புரட்சித் தலைவர் ஆட்சி தொடர வேண்டும். இதற்காக தொண்டர்கள் என்ன விரும்புகிறார்களோ, மக்கள் என்ன விரும்புகிறார்களோ அதற்கேற்றாற்போல் அனைவரும் செயல்படுவதுதான் நன்றாக இருக்கும் என்னுடைய கருத்து.
இப்போ அதே போல் இப்போ நீங்கள் ஓபிஎஸ்னுடைய அந்த கோரிக்கையை முதல் கோரிக்கையை ஏற்றுக்கிட்டு இருக்கீங்க. இதனை தொடர்ந்து ஓபிஎஸ் அணி உங்கள் அணியுடன் இணைவதற்கு அவர் சம்மதம் தெரிவிப்பார் என்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கிறதா?
இல்லைங்க, எல்லாருடைய குறிக்கோள் ஒன்று தாங்க. ஓபிஎஸ் வெற்றி பெற்றது ரெட்டை இலை சின்னத்தில், எம்எல்ஏக்கள் வெற்றி மற்றவர்கள் வெற்றி பெற்றது ரெட்டை இலை சின்னத்தில், நானும் வெற்றி பெற்றது ரெட்டை இலை சின்னத்தில். இது அம்மாவுடைய சின்னம், புரட்சி எம்ஜிஆருடைய சின்னம். அவர்களுடைய உழைப்பால் நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம். அவர்கள் தந்த ஆட்சியை காப்பாற்றுவது அனைவருடைய கடமை. ஆகவே அந்த கடமையை ஆற்றுவதற்கு கருத்து எங்களுடன் இருப்பதை நீக்கி, வேற்றுமை இருந்தால் நீக்கி ஒற்றுமையுடன் செயல்படுவதுதான் அனைவரும் கடமையாக நான் கருதுகிறேன். இதுதான் கழக தொண்டர்கள் தமிழ்நாட்டு மக்கள் எதிர்பார்க்கிறார்கள்.
அதே போல் இப்போது அதிமுகவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பிரச்சனைக்கு காரணம் பாஜக தான் சொல்லிட்டு உங்கள் கூட்டணியில் இருக்கக்கூடிய தனியரசு உள்ளிட்டவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதே போல் அதிமுகவிலே நாஞ்சில் சம்பத் உள்ளிட்டவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாஜக தான் நேரடியாக குற்றம் சாட்டுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அமைச்சர்கள் இந்த முடிவுக்கு பின்னாடி வேறு சிலர் இருக்கிறார்கள், ஒரு சிலர் நலனுக்காக இந்த போன்ற முடிவுகள் எடுத்துக்கான்னு நினைக்கிறீங்க. இதன் பின்னாடி பாஜக இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா, இல்லது அந்த பின்னால் இருந்து இருக்கக்கூடிய சக்தி யாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
பின்னால் எந்த சக்தி, மக்கள் சக்தி, தானே நன்றா தொண்டர்கள் சக்தி தான் இருக்கிறது. அந்த சக்தியை வைத்துக்கொண்டு அந்த ஆட்சியையும் கழகத்தையும் காப்பாற்றி கொண்டு இருக்கிறோம். ஆகவே இது வந்து மற்றவர்கள் தலையிட்டு யாரும் செய்துவிட முடியாது. நமக்குள் கருத்து வேறுபாடு அனைவருக்கும் தெரிந்ததுதான். ஓபிஎஸ் ஒரு கருத்தை வைத்திருக்கிறார், சில அமைச்சர்கள் ஒரு கருத்தை வைத்திருக்கிறார்கள், டிடி ஒரு கருத்தை வைத்திருக்கிறார்கள். இது அனைவருக்கும் தெரிந்த ஒன்றுதான். இதில் ஏதோ ஒரு மற்றொரு கட்சிகள் தலையிட்டு இது செய்கிறது என்று நம்மை நாமே ஏமாற்றிக் கொள்வது சரியல்ல என்பது தான் என்னுடைய கருத்து.
இப்போ ஒருவேளை ஓபிஎஸ் உங்களுடன் இணையும் பட்சத்தில் முதலமைச்சர் உள்ளிட்ட பதவிகள் அவருக்கு வழங்கப்படுமா? தற்பொழுது ஒரு கட்சிக்கு இரண்டு பொருளாளர் இருக்கிறார்கள், இரண்டு அவைத் தலைவர்கள் இருக்கிறார்கள். இப்போ மீண்டும் நீங்கள்லாம் ஒன்றிணையும் பட்சத்தில் அந்த கட்சி பொறுப்புகள் யாருக்கு செல்லும்? முதலமைச்சராக எடப்பாடி தொடர்வாரா அல்லது ஓ பன்னீர்செல்வம் மீண்டும் முதலமைச்சராக பதவியேற்பாரா?
எங்கள் கட்சியில் வந்து ரெண்டு அவைத்தலைவர், ரெண்டு பொதுச்செயலாளர்கள்லாம் நீங்கள் சொல்கிறீங்க. ரெண்டு முதலமைச்சர் இருக்கிறதுக்கு நீங்கள் இருக்க ஒரு வாய்ப்பு இருக்குமான்னு எனக்கு தெரியல. ரெண்டு முதலமைச்சர் தமிழ்நாட்டுக்கு கொடுக்க முடியுமான்னு தெரியல. அதனால் யாராவது ஒரு முதலமைச்சர் தான் இருக்க முடியும். முதலமைச்சர் என்றும் ஆல்ரெடி நம்ம தேர்ந்தெடுக்கப்பட்டு சட்டம் நிரூபணம் செய்யப்பட்டு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். ஆகவே நூற்றி இருபத்தி ரெண்டு எம்எல்ஏக்கள் அவருக்கு ஆதரவு தந்து பிறகு அந்த ஆட்சி நடைபெறும் பொழுது நல்ல ஒரு ஆட்சி நடத்தப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது அங்கே வந்து ஒரு முதலமைச்சர் மாற்றமாக ஏற்படுவதற்கு ஒரு வாய்ப்பில்லை என்றதை நான் கருதுகிறேன்.
இப்போ இரண்டு அணிகளும், அதாவது ஓபிஎஸ் எடப்பாடி பழனிசாமி அணி இணைந்த பிறகு மூன்றாவதாக தினகரன் தலைமையிலான ஒரு அணி ஏற்படுமா? அவர் ஏற்பட்டால் தற்பொழுது இருக்கக்கூடிய அதிமுகவிற்கு ஆட்சி கவிழ்வதற்கான வாய்ப்பு எதுவும் இருக்கிறதா?
நான் முன்பே சொன்னேன், டிடி தினகரன் அவர்களும் அந்த குடும்பமும் இந்த கட்சிக்கு நிறைய செய்திருக்கிறார்கள். இந்த ஆட்சி அமைப்பு பாடுபட்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த ஆட்சி கவிழ்வதற்கு எந்த நேரத்திலும் அவர்கள் துணை போக மாட்டார்கள். ஆட்சியை காப்பாற்றுவது தான் நம்மளுடைய கடமை. அதுதான் சின்னம்மா அவர்களும் சிறைக்கு செல்லும் போது கூட பல நாட்களாக இரவு பகலாக பாடுபட்டு இந்த ஆட்சி அமைத்திருக்கிறார்கள். ஆகவே இந்த ஆட்சி கவிழ்வதற்கு எந்த வாய்ப்பும் இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.
அதாவது ஆட்சி கவிழ்வதற்கான வாய்ப்பு இல்லை என்பதை அழுத்தம் திருத்தமாக தம்பிதுரை அவர்கள் பதிவு செய்திருக்கிறார். News 7 Tamil செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் நதீமுடன் மதியழகன், புதுடெல்லி.